إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த அருள் புரிந்த இந்த மார்க்கம் அல் இஸ்லாம், இது ஒரு தனித்துவமான மார்க்கம். அல்லாஹ்வின் அடியார்களே, முஸ்லிம்களே, நாம் அறிந்திருக்கிறோம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் இத்துணை பேர் மனிதர்களாக வாழ்வதை காட்டிலும் முஸ்லிம்களாக இந்த பூமியில் வாழ்கிறோம் என்றால் நாம் அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். லட்ச கோடியில் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து மடிந்த அல்லது வாழ்ந்து கொண்டு இருக்க அல்லது வாழப்போகிற மனிதர்களில் அத்துணை பேர் இருந்தாலும் அதில் நாம் முஸ்லிம்களாக வாழ்கிறோம் என்பதற்காக அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அப்படிப்பட்ட மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், மாபெரும் தனித்துவமிக்க ஒரு மார்க்கமாக இருக்கிறது. இந்த தனித்துவமிக்க ஒரு மார்க்கம் என்றால் என்ன? இந்த மார்க்கத்திற்கும் மற்ற மார்க்கத்திற்கும் மற்ற மார்க்கங்களுக்கும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் மற்ற மார்க்கங்களுக்கும் வேறுபாடு இருக்கின்றது. அல்லாஹ் இந்த மார்க்கத்தை தனித்துவமாக்கி இருக்கிறான். மற்ற மார்க்கங்களை காட்டிலும் இந்த மார்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரத்யேகமாக்கி இருக்கிறான். தனித்துவமான ஒரு சத்திய மார்க்கமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அப்படி இந்த சத்தியமான மார்க்கம் இப்படி இருப்பதினால், இது தனித்துவம் பெற்றதினால், இதை நாம் பிரத்யேகமாக வைப்பதினால் நாமும் தனித்துவமாக இருக்க வேண்டும்.
அப்படி என்றால் என்ன? எப்படி இந்த இஸ்லாம் மற்ற மார்க்கங்களுக்கு எதிரே அந்தற்கு மத்தியிலே தனித்துவமாக தெரிகிறதோ, அதே போலத்தான் முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மத்தியில் தனித்துவமாக தெரிவார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, இன்று நான் உங்களிடம் பார்க்க வரக்கூடிய தலைப்பு மாபெரும் தலைப்பு, அத்தஷப்புஹு பில் குஃபார், இறை நிராகரிப்பாளர்களை போல நாம் நடந்து கொள்வது. இதை பற்றி மார்க்கம் தடுக்கக்கூடிய மாபெரும் ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, எப்படி இந்த இஸ்லாம் மற்ற மார்க்கங்களுக்கு மத்தியிலே தனித்துவம் பெற்று தனித்து விளங்குகிறதோ, அதே போலத்தான் ஒரு முஸ்லீமும் முஸ்லீம் அல்லாதவர்களின் மத்தியில் தனித்துவம் பெற்று இருக்க வேண்டும். அப்படி என்றால் என்ன? இறை நிராகரிப்பாளர்களை நாம் நமக்கு புரியும்படி சொன்னால் அவர்களை நாம் காப்பி அடிக்க கூடாது. அவர்களை நாம் நமக்கு புரியும்படி சொல்வேனில் அவர்களை நாம் காப்பி அடிக்க கூடாது. அவர்களை போல நாம் ஒப்புமை செய்தல் கூடாது. அவர்களை போல நாம் இருப்பது கூடாது. அவர்களை போல நாம் வாழ்வது கூடாது. அவர்களை பின்பற்றுவது கூடாது. அவர்களை நேசிப்பது கூடாது. இதை மார்க்கம் நமக்கு தனித்துவமாக ஆக்கி தருகிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, மாபெரும் இந்த தஷப்புஹ பில் குஃபார், இறை நிராகரிப்பாளர்களைப் போல நாம் இல்லாமல் இருப்பது என்பது எப்பேற்பட்ட நன்மையை தருகிறது என்பது நமக்கு தெரியுமா? அதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஏனெனில் இதை யார் ஒருவர் இறை நிராகரிப்பாளர்களைப் போல ஒருவர் காப்பி அடிக்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையில், அவர்களுடைய ஆடையில், அவர்களுடைய ஒழுக்கத்திலோ, அவர்களுடைய பழக்க வழக்கங்களில், அவர்களுடைய நடை அல்லது அவர்களுடைய செயல்கள், அவர்களுடைய வியாபாரம், இப்படி ஒருவர் செய்யும் பொழுது தானாகவே என்ன ஆகிவிடும் என்றால், யாரை அவர் ஒப்புமை செய்கிறாரோ அவரை நேசிக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு வந்து விடுவார். பார்க்கிறோமா இல்லையா? முஸ்லீம் அல்லாதவர்களாக இருப்பார்கள், ஆனால் ஏதாவது ஒரு தனித்துவமான ஒரு துறைக்காக அவரை நேசிக்கக்கூடிய நிலையில் ஒரு முஸ்லீம் இருப்பான். அல்லாஹ்வின் அடியார்களே, மார்க்கம் தெளிவாக தடுக்கிறது. இறை நிராகரிப்பாளர்களை ஒப்புமை செய்வதோ, அவர்களை நேசிப்பதோ, அல்லது அவர்களை பின்பற்றுவதோ, அல்லது அவர்களை போல நடந்து கொள்வதோ, அவர்களுடைய பழக்க வழக்கங்களில் நாமும் அதை காப்பி மார்க்கம் ஹராமாக்குகிறது. எப்படி ஹராமாக்குகிறது? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் நான் அல்லாத ஒரு கூட்டத்தை ஒருவன் பின்பற்றுகிறானோ அவன் அவனை சார்ந்தவன். ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஹதீஸின் விளக்கம் என்னவென்று தெரியுமா? குறைந்தபட்ச சட்டம் இந்த ஹதீஸிலிருந்து நாம் எடுத்துக்கொள்வது, இறை நிராகரிப்பாளர்களை நாம் பின்பற்றுவது, அவர்களை காப்பி அடிப்பது ஹராம். எல்லா விஷயங்களிலும் இறை நிராகரிப்பாளர்களை பின்பற்றுவது, காப்பி அடிப்பது ஹராம். ஏன்? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கவனித்துக் கொள்ளுங்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும்.
யார் ஒரு கூட்டத்தை பின்பற்றுகிறார்களோ, அவர்களைப் போல காப்பி அடிக்கிறார்களோ, அவர்களைப் போல அவரை போல இருக்க வேண்டும், அவர் நடப்பதை போல் நட வேண்டும், அவர் முடிவெட்டுவதை போல் நான் முடிவெட்ட வேண்டும், அவர் பேசும் சித்தாந்தத்தை நான் பேச வேண்டும். எப்படி? அவர் பேசும் சித்தாந்தத்தை நான் பேச வேண்டும், அவர் பேசக்கூடிய மார்க்க மற்ற விஷயங்களை பற்றி நான் உரையாட வேண்டும் என்று யாரெல்லாம் இவ்வாறு நினைக்கிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், லைஸ மின்னா மன் தஷப்பஹ பிகைரினா. நம்மில் யாரும் என்னை தவிர மற்றவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் நம்மில் யாரும் இல்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். லைஸ மின்னா மன் தஷப்பஹ பிகைரினா. குழந்தையை கவனியுங்கள், குழந்தையை கவனியுங்கள். லைஸ மின்னா மன் தஷப்பஹ பிகைரினா. அப்படி என்றால் என்ன? நம்மில் கவனித்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே, நம்மில் மற்றவர்களை பின்பற்றக்கூடிய பழக்கம் முஸ்லிம்களுக்கு கிடையாது. அல்லாஹ்வின் தூதர் சொன்னது, இதை எத்தனை பேர் நாம் செயல்படுத்துகிறோம்? அல்லாஹ்வின் அடியார்களே, சர்வசாதாரணமாக ஃபுட்பாலுடைய டிஷர்ட்டில் தனக்கு பிடித்த அந்த வீரருடைய பெயரை போட்டு பலகையை போட்டு பின்னால் செல்கிறோம். அதை நம்முடைய பெற்றோர்கள் அனுமதிக்கிறார்கள். இது விளையாட்டு தானே? அல்ல, இது விளையாட்டு அல்ல. விளையாட்டு விளையாட்டாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, இது எல்லாமே தஷப்புகிலே வரக்கூடிய விஷயம். இது எல்லாமே இறை நிராகரிப்பாளர்களை பின்பற்றக்கூடிய விஷயத்தில் அதன் அடிப்படையில் வந்துவிடும் என்பதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. மார்க்கம் எவ்வாறெல்லாம் தடுத்திருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம் என்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, இவ்வாறு நாம் இறை நிராகரிப்பாளர்களை பின்பற்றுவோம் என்றால் அது சாதாரணமாக எதை கொண்டு விடும் என்றால் அவர்களை நேசிக்கக்கூடிய தன்மையை நமக்கு கொண்டு வந்துவிடும். நேசிப்பது ஹராம். ஏனெனில் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அல் மர்உ மஅ மன் அஹப். மனிதன் மறுமை நாளை யாரோட இருப்பான் தெரியுமா? அல்லாஹ் தூதர் சொல்கிறார்கள், கவனித்துக் கொள்ளுங்கள். அல் மர்உ மஅ மன் அஹப். ஒரு மனிதன் யாரோடு இருப்பான் என்றால் மறுமையில் அவன் யாரை நேசிக்கின்றானோ அவனோடு இருப்பான். கட்சி தலைவனை நேசித்தார் என்றால், ஒரு கட்சி தலைவனை, ஒரு காஃபிரை நீ நேசித்தார் என்றால் அவன்தான் உனக்கு எல்லாம், அவன்தான் உனக்கு வாழ்த்தி வணங்குகிறேன், வாழ்த்த வயதில்லை, உன்னை போற்றுகிறேன், உங்களுக்கு மதிப்பு தருகிறேன், மாலை தருகிறேன் என்று நீ யாரை விரும்புகிறாயோ அவனைத்தான், அவனோடு தான் மறுமை நீ எழுப்பப்படுவாய். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, அல் மர்உ மஅ மன் அஹப். நடிகனை விரும்புகிறாயா, நடிகனை நேசிக்கின்றாயா, அந்த நடிகனோடு தான் நாளை நீ.
விளையாட்டு வீரரை நேசிக்கிறாயா? நேசிப்பு என்பது வேறு. அல்லாஹ் அடியார்களை கவனித்துக் கொள்ளுங்கள். நேசிப்பு என்பது வேறு. அந்த உள்ளம் அவரோடு சாய்ந்து விடுவது, அவரை போல இருப்பது, அவரை போல ஆகுவது. அல்லாஹ் தூதர் யார் என்று கேட்டால் தெரியாது, ஆனால் இவருடைய போட்டோவை எல்லா இடங்களிலும் சுற்றி வைத்திருப்பார். அல் மர்உ மஅ மன் அஹப், மனிதன் நாளை யாரை நேசிக்கிறானோ அவனோடு தான் எழுப்பப்படுவான். கவனித்துக் கொள்ளுங்கள் இளைய சமுதாயமே, அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நம் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும், நீ நேசிப்பவன் ஒரு மனிதனாக இருக்குமேனில் முஹம்மது இப்னு அப்துல்லா. நீ இந்த உலகத்தில் ஒரு மனிதனை நேசிப்பாய் என்றால், அவருடைய பழக்கங்களை நேசிப்பாய் என்றால், அவருடைய வாக்கியங்களை நேசிப்பாய் என்றால், அவருடைய வாழ்வியல் முறையை நேசிப்பாய் என்றால், அவருடைய ஒழுக்கத்தை நேசிப்பாய் என்றால், அது முஹம்மது இப்னு அப்துல்லா என்ற அந்த மாமனிதனை தவிர, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது மகனே என்று பெற்றோர்கள் வளர்த்தெடுக்க வேண்டும். இதுதான் உண்மையான தர்பியா. இந்த தர்பியாவை நாம் வணங்குகிறோமா? இந்த தர்பியாவை நாம் தருகிறோமா? அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மார்க்கம் இறை நிராகரிப்பார்களை ஏன் பின்பற்றக்கூடாது என்று எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் சொல்கிறது உங்களுக்கு தெரியுமா? நான் ஒரு சில பட்டியலை போடுகிறேன், அதெல்லாம் நாம் நினைத்துக் கொண்டு இருக்கிறோம். மார்க்கம் இதுக்கு இதை ஹராமா இருக்கிறது, ஏன் ஹராமாக்குகிறது என்று தெரியுமா? இதோடைய காரியங்களை பார்த்தால் இது அனைத்தும் இறை நிராகரிப்பாளர்களுடைய பழக்க வழக்கம். அவர்கள் இதை செய்தார்கள், அவர்களுக்கு மாறு செய்வதனால் அதை நாம் செய்யாமல் மார்க்கம் நம்மை தடுத்தது. என்னென்னவென்றெல்லாம் தெரியுமா? பட்டியலிடுகிறேன், சற்று கேளுங்கள். பட்டியலிடும் போது உங்களுக்கு தெரியும் இன்ஷா அல்லாஹ். கொள்கை சார்ந்த விஷயங்களில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் மார்க்கம் ஹராமாக்கி இருக்கிறது. இந்த இறை நிராகரிப்பாளர்களை காப்பி அடிக்கும் விஷயத்தில் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்தெந்த விஷயத்தை எல்லாம் ஆரம்பிக்கிறார்கள் என்றால், கொள்கை சார்ந்த விஷயங்கள் அல்லாஹ் நடிகார்களே, மஸ்ஜிதுகளில் குபூர் கபிரிஸ்தான்களை பள்ளிகளாக ஆக்கக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. ஏன் கபிரிஸ்தான்களை பள்ளிகளாக ஆக்கக்கூடாது? கபறுகள் இருக்கக்கூடிய பள்ளிகளில் தொழக்கூடாது, கபறுகளுக்கு அருகே நின்று தொழுவதை ஏற்படுத்தி விடக்கூடாது என்று ஏன் தடுக்கிறது? அத்தஷப்புஹு பில் குஃபார், இறை நிராகரிப்பாளர்களுடைய பழக்கம் இது. அவர்களை போல நாம் செய்யக்கூடாது என்பதனால்தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை தடுத்தார்கள். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஏறத்தாழ 200 நூற்றாண்டு எடுத்துக்கொள்ளுங்கள். பள்ளியின் புரட்சி இஸ்லாத்திலே, இந்தியாவிலே, தமிழகத்திலே பள்ளிவாசல்கள் கட்டப்பட்ட 200 நூற்றாண்டு. எந்த பள்ளியும் கபறுகளோடு பிரியாமல் அல்ல, எல்லா பள்ளிகளும் கபறுகளோடு சேர்ந்தே கட்டப்பட்டுள்ளது 250 வருடமாக.
யாருடைய பழக்கம்? அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், சற்று இப்போது பள்ளிகள் வருகிறது கபறுகள் இல்லாமல். அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அதில் நாமும் ஒரு பள்ளியாக இன்று இருந்து கொண்டிருக்கிறோம். கபறுகளும் பள்ளிகளும் என்றும் ஒன்றாகாது. ஏன்? இது இறை வைப்பாளர்களுடைய பழக்கம், யூதர்களுடைய பழக்கம், கிறிஸ்தவர்களுடைய பழக்கம். அவர்கள் வணக்கஸ்தலங்களை, அடக்கஸ்தலங்களை வணக்கஸ்தலங்களாக மாற்றி விடுவார்கள். அதை நீங்கள் செய்யாதீர்கள் என்று தடுத்தார்கள். பாருங்கள், இந்த சட்டம் எதனால் இதன் இயற்றப்பட்டது? இணை வைப்பாளர்களை நாம் காப்பி அடிக்க கூடாது, அவர்களை விட நாம் அவர்களை பின்பற்றுவது கூடாது. அது மட்டுமா? அல்லாஹ்வின் அடியார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அதிலே பள்ளிவாசல்களை கட்டுவது, மேலும் கபறுகளை வணக்கஸ்தலங்களாக ஆக்கிக் கொள்வது. ஏன் அல்லாஹ் தூதர் தர்காவை எதிர்த்தார்கள்? ஏன் சஹாபாக்கள் தர்காக்களை எதிர்த்தார்கள்? ஏன் சத்திய சஹாபாக்கள், சலஃபுகள், மொழி நின்ற முன் சென்ற அந்த முன்னோர்கள், 100 நூற்றாண்டிலே வாழ்ந்த அந்த சஹாபாக்களுக்கு மத்தியிலே கல்வி படித்த தாபீன்கள், தபா தாபீன்கள் ஏன் இப்படிப்பட்ட விஷயங்களை தடுத்தார்கள்? ஏனெனில் இது இணை வைப்பாளர்களுடைய பழக்கம். அவர்கள் தான் என்ன செய்வார்கள்? கபரு கட்டப்பட்டவுடன் அங்கே நின்று வசியத்தை தேடுவார்கள், உதவியை தேடுவார்கள், அல்லாஹ் அல்லாத மற்றவர்களை வணங்குவார்கள். இதை யார் தடுத்தார்கள்? அல்லாஹ் தூதர் தடுத்தார். ஏன் தடுத்தார்கள்? தஷப்புஹு பில் குஃபார். குஃபார்களை நாம் என்ன செய்யக்கூடாது? அவர்களை நாம் பின்பற்றுவது கூடாது. ஏனெனில் அவர்கள் இதை செய்தார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்னும் சொல்ல போனால் அடுத்ததை பாருங்கள், நல்லோர்கள் விஷயத்தில் வரம்பு மீறுதல். இதை என் மார்க்கம் தடுத்தது. நல்லோர்கள் விஷயத்தில் வரம்பு மீறுதலை ஏன் மார்க்கம் தடுத்தது? ஏனென்றில் இதுவும் இறை நிராகரிப்பாளர்களும் இருந்த பழக்கம். அவர்கள் தான் என்ன செய்வார்கள்? தான் ஒரு நல்லோர், ஒரு சாலிஹ், ஒரு ஷேக், ஒரு வலிமாரை பார்த்தால் அனைத்தையும் விட்டு விடுவான். அவர்களுக்கு மதிப்பு தரவும் என்ற பெயரில் என்ன செய்து விடுவார்கள்? அந்த யூத கிறிஸ்தவர்கள் அவர்களை தூக்கி மேலே வைத்து விடுவார்கள். எப்படி வைத்தார்கள்? ஈசா நபி எவ்வாறு வைத்தார்கள்? கடவுளாக ஆக்கினார்கள். இதை அல்லாஹ் தூதர் தடுத்தார்கள். இதை நாம் செய்யக்கூடாது. முஸ்லிம்களிடம் இது இருக்கக்கூடாது. உலமாக்கல் என்றால் உலமாக்கல், அவ்வளவுதான். அவர்களுக்கு என்ன மார்க்கம் அந்தஸ்தை தருகிறது அவ்வளவுதான். அவர்களை எவ்வாறு நாம் வணக்கஸ்தர்களாக அவர்களை ஆக்கிக் கொள்வோம்? இதையும் மார்க்கம் தருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் நடிகார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், பிரிவினைவாதம் இது எங்கேருந்து வந்தது? இதுவும் இறை நிராகரிப்பாளர்களும் அந்த பழக்கம். தனித்தனியாக தத்தமது ஒரு கோத்திரம், தத்தமது ஒரு பிரிவை ஏற்படுத்தி அதிலே சுகம் காண்பது, மார்க்கத்தை கூறு போடுவது. இந்த மார்க்கத்தை கூறு போட விஷயமும் தஷப்புஹுபில் குஃபாரிலே வருகிறது. இறை நிராகரிப்பாளருடைய பழக்கம். அதை நாம் செய்யக்கூடாது. நாம் ஒற்றுமையாக முஸ்லிம்களாகவே அஹ்லு சுன்னத் வல் ஜமா சத்திய சஹாபாக்களின் பாதையிலே வழி நிற்க வேண்டும் என்று மார்க்கம் சொன்னது. இதை செய்தோமா? இது எல்லாம் அல்லாஹ் நடிகார்களை இத்துணை விஷயங்கள் இருக்கிறது. சுப்ஹான் அல்லாஹ்.
பெண்கள் மையத்திலே ஒப்பாரி வைக்கக்கூடாது என்று மார்க்கம் தடுக்கிறது. பெண்களில் மையத்து வைக்கக்கூடிய விஷயங்களில் மையத்திலே ஒப்பாரி வைக்கக்கூடாது என்று மார்க்கம் தடுக்கிறது. ஏன் தடுக்கிறது? எதனால் தடுக்கிறது ஒப்பாரியை? இதுவும் இறை நிராகரிப்பாளர்களுடைய பழக்கம். இதுவும் இறை நிராகரிப்பாளர்களுடைய பழக்கமாக இருக்கிறது. அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இத்துணை விஷயங்கள். அப்புறம் தற்பெருமை, குலப்பெருமை பேசுவது. நான் அந்த குலம், நான் இந்த குலம், நான் மரைக்காயர், நான் தெக்கினி, நான் அவ்வாறு, நான் இவ்வாறு, இப்படியெல்லாம் குலப்பெருமை பேசுவது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இதுவும் இறை நிராகரிப்பாளர்களுடைய பழக்கம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. முகமது. அடுத்ததாக அல்லாஹ் அடியார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும், வணக்க வழிபாடுகளில் இறை நிராகரிப்பாளர்களுடைய பழக்கம், வணக்க வழிபாடுகளில் இறை நிராகரிப்பாளருடைய பழக்கம் எவ்வாறு இருந்தது, அதை மார்க்கம் எவ்வாறு தடுத்தது? எடுத்துக்காட்டாக ஒரு சில விஷயங்களை நாம் பார்ப்போம். அல்லாஹ்வின் அடியார்களே, பள்ளிவாசல்கள் ஒரு சில நேரம் தொழக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. ஞாபகம் இருக்கிறதா? யாருக்காவது தெரியுமா எந்தெந்த நேரங்களில் தொழக்கூடாது? சூரியன் உதிக்கக்கூடிய நேரம், சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்தில் தொழக்கூடாது. ஏன் தொழக்கூடாது? ஏன் தொழக்கூடாது? ஏனெனில் அந்த நேரத்தில் இறை நிராகரிப்பாளர்கள் தொழுவார்கள், அதனால் நாம் தொழக்கூடாது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை. எத்துணை ஹராம்களில், எத்துணை தடுக்கப்பட்டவைகளில் மற்றவர்களுடைய பழக்கமாக இது இருந்தது, அதனால் இது நமக்கு ஹராம். சுப்ஹானல்லாஹ். நாம் நம்முடைய வாழ்க்கை இன்று எவ்வாறு போய்கொண்டிருக்கிறது? அல்லாஹ் நடிகார்களே, நம்முடைய வாழ்க்கை யாரை பின்பற்றுவதாக போய்கொண்டிருக்கிறது? வட்டி ஹலாலா ஹராமா? வட்டி என்பது ஹராமா ஹலாலா? யாருக்கு ஹலால்? இறை நிராகரிப்பாளர்கள் ஹலால், அவர்களுடைய பழக்கம். யாருக்கு ஹராம்? முஸ்லிம்களுக்கு மட்டும் ஹராம். வட்டியை ஒதுக்குகிறோமா நம் வாழ்க்கையிலிருந்து? அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். வட்டியை ஒதுக்கக்கூடிய சமுதாயமாக அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் நடிகார் இத்துணை விஷயங்கள், எத்துணை விஷயங்கள். ஏன் சியாமிலே, நோன்பிலே, இந்த நோன்பை பிடிப்பதற்கு பதிலாக அவர்கள் பிடிக்கக்கூடிய நாளில் நாம் பிடிப்பது கூடாது, அல்லது அவர்கள் பிடிப்பதற்கு முரணாக. ஆஷுராவிலே சொன்னேன், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? ஆஷுராவி 10 தான் ஆஷுராவுடைய நோன்பு. ஆனால் ஏன் அல்லாஹ் தூதர் அடுத்த வருடம் நான் இருந்தேன் என்றால் நான் 9 சேர்த்து பிடிப்பேன் என்று ஏன் சொன்னார்கள்? எதனால் சொன்னார்கள்? ஏனென்றால் அது யூதர்களுடைய பிரத்யேகமாக பழக்கமாக இருந்தது, 10 மட்டும் பிடிப்பது. அவர்களுக்கு மாறு செய்வதற்காகத்தான் நான் 9 சேர்த்து பிடிக்கிறேன் என்று சொன்னார்கள். எத்துணை இடங்களில் அல்லாஹ் தூதர் இந்த விஷயங்களில் கவனமாக இருந்திருக்கிறார்கள் பாருங்கள். இது வணக்க வழிபாடு கொள்கை விஷயங்களில் மட்டுமா நாம் சொன்னது போல் பழக்க வழக்கத்தில் கூட அல்லாஹ் தூதர் ரொம்பவும் கவனமாக தங்களுடைய உம்மத்தை பாதுகாத்தார்கள் இறை நிராகரிப்பாளர்களை காப்பி அடிப்பதிலிருந்து. எடுத்துக்காட்டாக பார்த்தோம் என்றால் அல்லாஹ் அடியார்களை அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஆடைகளில் ஆடைகளில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனமாக இருந்தார்கள். இறை நிராகரிப்பாளர்களை ஆடையை உடுத்துவது கூடாது. அவர்களுக்கென்று பிரத்யேகமான ஆடைகள், அவர்களுக்கென்று பிரத்யேகமாக வண்ணங்கள் பொருந்திய ஆடைகள், எடுத்துக்காட்டாக காவியுடைய வண்ணம், இப்படிப்பட்ட எடுத்துக்காட்டாக அவர்களுக்கென்று பிரத்யேகமாக உடுக்கப்பட்ட ஆடையை அணிவிப்பதிலிருந்து உலமாக்கள் தடுத்தார்கள். அல்லாஹ் தூதர் நம்மை தடுத்திருக்கிறார்கள். அதே உலமாக்கள் முன்மொழிந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் நடிகார்களே, இதை நான் உங்களுக்கு இந்த இடத்திலே சொல்ல வருகிறேன். இதனால் தான் ஒரு சில உலமாக்கள் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் அணியக்கூடிய பேண்டை கூட நாம் இன்று பிரபலமாக அறியப்படக்கூடிய இந்த பேண்ட் என்று சொல்லப்படும் இந்த ஆடையை கூட இது குஃபார்களுக்கு பிரத்யேகமாக அவர்கள் உடுத்தப்பட்ட ஆடை, இதுவும் இந்த அடிப்படையில் வரும் என்று சில உலமாக்கள் இந்த விஷயத்திலே கூறுகிறார்கள் என்றால், நாம் எவ்வளவு நம்முடைய ஆடைகளில் கூட கருத்தும் கவனமாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய ஆடையை கூட பின்பற்றுவது குஃபார்களை நாம் இறை நிராகரிப்பார்கள் நாம் பின்பற்றுவது கூடாது என்பதை மார்க்கம் தெளிவாக சொல்கிறது. அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்னும் எத்தனை விஷயங்கள், மீசையை கத்தரிப்பது, தாடியை விடுவது, சுபஹானல்லாஹ். அல்லாஹ் நடிகார்களே, இந்த விஷயத்தை சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்விற்காக சொல்கிறேன், உங்களுக்கு நலமாக நான் சொல்கிறேன். சுபஹானல்லாஹ். ஒரு முறை ரோமத்திலிருந்து இரண்டு மனிதர்கள் வருகிறார்கள். அவர்களை பார்த்தார்கள் என்றால் வெட்டமாக வழித்து தங்களுடைய தாடியை வழித்தவர்களாக, மீசையை என்ன செய்தார்கள், தாடியை வழித்தவர்களாக, மீசையை அவ்வளவு அதிகமாக அடர்த்தியாக வளர்த்தவர்களாக நின்றார்கள். அல்லாஹ் தூதர் அவர்களை பார்த்து முகம் சுளித்தார்கள். யார் இவர்கள் என்று சொல்லும் பொழுது இவர்கள் இன்னார் இன்னார் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் முகம் சுளித்தார்கள். ஆனால் நாங்கள் எப்படி இருப்போம் என்றால், நாங்கள் தாடியை விடுவோம், மீசையை கத்தரிப்போம். என்னது தாடியை விடுவது? அல்லாஹ் நடிகார்களே, இன்னும் சொல்ல போனால் பழக்க வழக்கத்தை விட தாடி விடுவது என்பது கஸ்டம்ஸ்லேயோ பழக்க வழக்கத்தில் வராது, இது வாஜிப் என்று சொல்கிறோம் மார்க்கம். தாடியை விடுவது ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் கடமை. இதை மனைவிகள் தடுத்தார்கள் என்றால் லா தாஅத ஃபீ மக்லூக்கின் ஃபீ மஅசியத்தி காலிக். அல்லாஹ் நடிகார்களே, படைத்தவனுக்கு கட்டுப்படும் விஷயத்தில் படைப்பினங்களுக்கு, படைப்பினங்கள் கட்டுப்படும் விஷயத்தில் படைத்தவனுக்கு மாறு செய்வது கூடாது. அல்லாஹுக்கு நாம் கட்டுப்பட வேண்டிய விஷயத்தில் அல்லாஹுடைய படைப்பினங்கள் நம்மை தடுத்தது என்றால் அது நம் மனைவியாக இருக்கட்டும், தாடியை விடாதி, தாடியை வைக்காதீர்கள், அசிங்கமாக இருக்கிறீர்கள், தாடியை வைத்தால் அசிங்கமாக இருப்போம் என்று ஒரு வரலாறு சொல்கிறது என்றால் அது பெண்களுக்கு மட்டும்தான் பிரத்யேகமான வரலாறு. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் நடிகார்களே, தாடி மாபெரும் சுன்னா, மாபெரும் நபி வழி. நபி வழியை நேசிக்கக்கூடியவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறீர்கள் என்றால் தாடியை விடுங்கள்.
அதுதான் ஆணுக்கான அழகு. ஆண் அழகின் முதல் தோற்றமே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த பழக்கம் இந்த தாடி. இந்த தாடி என்பது மாபெரும் சுன்னாவாக இருக்கிறது, இதை கத்தரிப்பது கூடாது என்று சொல்கிறார்கள் மார்க்கத்தில். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இது ஏன் இறை நிராகரிப்பாளர் இதற்கு மாற்றமாக இருப்பார்கள். எவ்வாறு இருப்பார்கள்? வழித்திருப்பார்கள், மீசையை அடர்த்தியாக விட்டிருப்பார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். பெண்களுக்கு இங்கே உபதேசம், தாடியை வைக்க ஆசைப்படக்கூடிய கணவன்மார்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, பெண்களே, அல்லாஹ்விற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். மார்க்கத்தின் அல்லாஹ்வின் தூதர் நாளை அல் மர்உ மஅ மன் அஹப், அல் மர்உ மஅ மன் அஹப், மனிதன் யாரை நேசிக்கிறானோ அவனோடு தான் நாளை மறுமையில். இந்த அடிப்படையை யோசித்து நம் கணவன்மார்களுக்கு நல்லதை நாம் சொல்ல வேண்டுமே தவிர, நல்ல விஷயத்திலே முழுக்கு போடுவது, நல்ல விஷயத்திலே தடுப்பது, அதையும் அந்த கணவன் கேட்பது, இது மார்க்க விஷயமாக, இது ஒரு இஸ்லாமிய அடிப்படையில் வாழ்ந்த குடும்பமாக இருக்காது. அல்லாஹ்வின் அடியார்களே, இதே வளர்ப்பிலே நம் பிள்ளைகள் நாளை வளர்க்கப்படுவார்கள், இதே வளர்ப்பிலே நம்முடைய சந்ததியர்கள் வளர்க்கப்படுவார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்னும் சொல்ல போனால் எத்தனை விஷயங்களில் பழக்க வழக்கங்களில் கூட நாம் இறை நிராகரிப்பாளர்களை பின்பற்றுவது கூடாது என்பதை அல்லாஹ்வின் தூதர் கவனமாக இருந்தார் என்றால், வெள்ளை முடி வந்தால் அதை மறைப்பது, வெள்ளை முடியை மறைப்பது சுன்னா. வெள்ளை முடி வருவதை விடுவது யகூதுகளின் பழக்கமாக இருந்தது. அல்லாஹ் தூதர் என்ன சொன்னார்கள்? ஷய்யிபு வஷஅரகும், நீங்கள் உங்களுடைய வெள்ளை முடிகளை நீங்கள் என்ன செய்யுங்கள், மறைத்து விடுங்கள், மறையுங்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறார்கள். கருப்பு டையை, கருப்பு நிறத்தை மட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். கருப்பு நிறம் அல்லாத ஹென்னாவை போல அதோ இருக்கிறது இந்த அழகான இந்த ஹென்னாவின் கலரிலே கொண்டு நாம் தஷீபு செய்வது என்பது மாபெரும் சுன்னாவாக இருக்கிறது. ஏன்? இறை நிராகரிப்பார்கள் பழக்கம், அதை நாம் செய்யக்கூடாது. அவர்கள் தான் வெள்ளை முடியை அப்படியே விட்டு விடுவார்கள். அதை நாம் என்ன செய்வோம்? வெள்ளை முடியை நாம் என்ன செய்வோம்? அதற்கு வண்ணம் பூசி விடுவோம். பாருங்கள், எத்தனை இடங்களில் அல்லாஹ் தூதருடைய பழக்கம், அவர்களுடைய கவனிப்பு நம் மீது இருந்தது. மேலும் அல்லாஹ் அடியார்களே, சலாம் சொல்லக்கூடிய முறை, படுக்கக்கூடிய முறை, அமரக்கூடிய முறை, சாப்பிடுவது, வலது கையால் சாப்பிடுவது, இடது கையால் ஏன் சாப்பிடக்கூடாது? உங்களுக்கு எல்லாருக்கும் இப்போது பதில் தெரியும். இடது கையால் ஏன் சாப்பிடக்கூடாது? இறை நிராகரிப்பாளர்களின் பழக்கம். வலது கையால் சாப்பிட வேண்டும். இடது பக்கம் சாய்ந்து ஏன் தூங்கக்கூடாது? ஏன் தூங்கக்கூடாது? இறை நிராகரிப்பாளர்களின் பழக்கம். சுப்ஹானல்லாஹ், எத்தனை விஷயங்களில் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் தங்கத்தால் மோதிரம் அணியக்கூடாது. ஏன் தங்கம் ஏன் மோதிரம் அணியக்கூடாது? தங்கத்தை ஏன் ஆண்களுக்கு ஹராம்? ஏன்? அது அவர்கள் இறை நிராகரிப்பார்கள் பயன்படுத்தினார்கள், நாம் பயன்படுத்துவது கூடாது. எத்தனை இடங்களில் இஸ்லாம் தனித்துவமாக பிரத்யேகமாக இருக்கிறது என்பதை பாருங்கள். அப்படி பிரத்யேகமாக இந்த மார்க்கத்தில் நாம் இந்த மார்க்கத்துடைய தனித்துவத்தை நாம் பேணுகிறோமா?
அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் நம்மை இறை நிராகரிப்பாளர்களை பின்பற்றுவதிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அப்படிப்பட்ட எண்ணம் இருந்தால் அதை ஒளியோடு இன்றோடு அழித்திடக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும் وأستغفر لجميع المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله على إحسانه وشكر له على توفيقه وامتنانه، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، أشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இறுதியாக ஒரு சில விஷயத்தை கூறி நான் என்னுடைய உரையை முடிவு செய்கிறேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தை நமக்கு தருவதற்கு முன்னால், உமர் அவர்கள் தங்களுடைய மற்ற சகாக்களிடம் கூறுகிறார்கள், அல்லாஹ் நமக்கு இந்த மார்க்கத்தை தருவதற்கு முன்னால் மதிப்பில்லாத மனிதர்களாகத்தான் இருந்தோம், மதிப்பிலே ஒன்றுமே இல்லாமல் இருந்தோம். ஆனால் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை வழங்கி, இந்த மார்க்கத்தை நமக்கு வழங்கி அல்லாஹ் நம்முடைய அந்தஸ்தை உயர்த்தினான், நமக்கு மதிப்பை கொடுத்தான். அவன் எதை கொண்டு மதிப்பை தந்தானோ அதன் அல்லாத விஷயம் எதை கொண்டும் நாம் மதிப்பை அடைந்து விட முடியாது என்று தங்களுடைய சஹாபாக்களுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். அல்லாஹ் நடிகார்களே, நமது மாபெரும் அடையாளம் இஸ்லாம், இந்த சத்திய மார்க்கம், இது மாபெரும் அடையாளம். இந்த அடையாளத்தை தவிர வேறு ஏதாவது ஒரு அடையாளத்தை ஒரு பெரும் பாக்கியமாக, ஒரு பெரும் பெருமையாக நாம் நினைக்கிறோம் என்றால் நம்முடைய உள்ளங்களை சரி செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் நமக்கு கொடுத்த மாபெரும் அந்தஸ்தே இந்த இஸ்லாத்தை கொண்டுதான். அவன் தந்த அந்த இஸ்லாத் அல்லாத வேறு ஒரு விஷயத்தை கொண்டு நிச்சயமாக நம்மால் ஒரு பெரிய அந்தஸ்தை, ஒரு உயர்வை அடைய முடியாது. அதேதான் அல்லாஹ்வின் அடியார்கள் நமக்கும் உயர்வு என்பது இஸ்லாத்தை கொண்டே தவிர வேறு எதுவும் அல்ல. இந்த உலகத்திலே நாம் பெரும் பெரும் கம்பெனியிலே வேலை செய்யலாம், பெரும் பெரும் செல்வந்தர்களாக இருக்கலாம், பெரும் பெரும் பேச்சுகளை மொழியை பேசக்கூடியவர்களாக இருக்கலாம், பெரும் பெரும் ஏதாவது தத்தமது பிரத்யேகமான விஷயங்களை உடையவர்களாக இருக்கலாம். ஆனால் மதிப்பு என்பது கவனித்துக் கொள்ளுங்கள், நாம் ஆடி கார் வைத்துக் கொள்வதிலோ அல்லது BMW car வைத்துக் கொள்வதிலோ அல்லது நாளை இந்த வீடு வைத்துக் கொள்வதிலோ அல்லது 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 எதுவாக இருக்கட்டும், ஒரு முஸ்லீமுக்கு மதிப்பு, ஒரு முஸ்லீமிற்கு உயர்வு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதுதான் இஸ்லாம். அந்த இஸ்லாத்தில் அல்லாஹ்விற்கு அவன் இணை வைக்காது அல்லாஹ்வை வணங்குகிறானா, அல்லாஹ்வுடைய கடமைகளை சிரம்பட செய்கிறானா, மார்க்கத்தை நிலைநாட்டுகிறானா, இறை நிராகரிப்பாளர்களோடு தன்னை அவர்களை காப்பி அடிக்காமல் அவர்களோடு ஒப்புமை செய்யாமல் இருக்கிறானா, தன்னுடைய நாவால், தன்னுடைய வாயால், தன்னுடைய நாவால், தன்னுடைய கையால் பிறர்களுக்கு தீமை இழைக்காமல் இருக்கிறானா? இதுதான் அல்லாஹ்வின் அடியார்களே. இதை தவிர மார்க்கம் நமக்கு வேறு எதுவும் சொல்லவில்லை. அல்லாஹ்வை இணை வைக்காது, வலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், அல்லாஹுக்கு இணை வைக்காது முஸ்லிம்களாகவே மரணிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அருள் புரிவானாக. சத்திய மார்க்கம், மாபெரும் மார்க்கம், இந்த மார்க்கத்தை விட்டு விடாதீர்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. ஃபலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணித்திராதீர்கள். உங்கள் மரணத்தை முஸ்லிம்களாகவே அன்றி உங்கள் அடையாளத்தை மாற்றிக்கொள்ளாதீர்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அப்படிப்பட்ட முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. மார்க்கத்திலே சிறந்து விளங்கக்கூடிய முஸ்லிம்களாக நம்மை ஆக்குவானாக. இறை நிராகரிப்பாளர்களை ஒருபோதும் எங்களுடைய கொள்கையிலும் சரி, எங்களுடைய சித்தாந்தங்களிலும் சரி, எங்களுடைய வணக்க வழிபாடுகளிலும் சரி, எங்களுடைய பழக்க வழக்கங்களிலும் சரி, அவர்களை நாங்கள் பின்பற்ற மாட்டோம் என்ற உறுதி முஸ்லிம்களிடம் இருக்க வேண்டும். ஆனால் இவை அனைத்தும் அல்லாஹ்வின் அடியார்களே நமக்கு எதிராக இல்லாமல் நம்மை நம்முடைய வீட்டிலிருந்து வெளியேற்ற நினைக்காமல் இருக்கக்கூடிய இறை நிராகரிப்பாளர்களோடு கனிவோடு நடந்து கொள்வதிலும், அவர்களோடு நீதமோடு நடந்து கொள்வதிலும், அவர்களுக்கு சத்தியத்தை சொல்வதிலும் மார்க்கம் எந்த தடையும் கொடுக்கவில்லை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறை நிராகரிப்பாளர்களை பின்பற்றுவது கூடாது என்று சொல்லக்கூடிய அதே மார்க்கம்தான் நம்மை வீட்டில் விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று நினைக்காத இறை நிராகரிப்பாளர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது, அவர்களுக்கு சத்தியத்திலே அவர்களுக்கு உபதேசம் செய்வது, அவர்களுக்கு நீதமாக அவர்கள் நடந்து கொள்வதிலே மார்க்கம் எந்த ஒரு தடையும் விதிக்கவில்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதையும் நாம் இந்த இடத்திலே ஆணித்தனமாக பதிவு செய்கிறோம். அல்லாஹ் நடிகார்களே, அப்படிப்பட்ட சத்தியத்திலே பாருங்கள், நடுநிலையான முஸ்லீம்கள் யார்? யார் நடுநிலையான முஸ்லீம்கள்? இறை நிராகரிப்பாளர்களை பின்பற்றி அவர்களை காப்பி அடிப்பவர்கள் நடுநிலையான முஸ்லீம்களா? அல்ல. இறை நிராகரிப்பாளர்களை ஒருபோதும் அவருடைய கொள்கையிலும் சரி, அவருடைய வணக்க வழிபாடும் சரி, அவருடைய பழக்க வழக்கத்திலும் சரி, அவர்களை பின்பற்ற மாட்டோம், அவர்களை நேசிக்க மாட்டோம். ஆனால் அதே சமயம் அவர்களோடு சத்தியத்தில் அவர்களோடு நீதமாக நடந்து கொள்வோம், அவர்களோடு கனிவாக நடந்து கொள்வோம், அவர்களுக்கு நாம் சத்தியத்தை எடுத்துச் சொல்வோம் என்ற அந்த நடுநிலையான முஸ்லீம்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் அருள் புரிவானாக. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.